வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Mahle engineering India private limited நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு இலவசமான தங்குமிடம் வழங்கப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்னவாக இருக்க போது, சம்பளம் என்னவாக இருக்க போது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 100% இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ, பிடெக், அது மட்டும் இல்லாமல் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இலவச தங்குமிடம் நமக்கு வழங்கப்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவும் வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்ல நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 15,000 இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, தங்குமிடம் அது மட்டும் இல்லாமல் 15,000 சம்பளத்துடன் நமக்கான வேலைவாய்ப்பை கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான இன்டர்வியூக்கு நீங்கள் வரும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்கள் கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, update resume, educational certificate, Aadhaar card, bank passbook, passport size photo கையில் இருக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். தங்கும் இடத்தோட வேலைவாய்ப்பு எதிர்பார்க்குறவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சிக்க இவங்களுடைய தொலைபேசி எண்ணும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பிற்கான தகவலை நீங்கள் வாட்ஸ்அப்பின் மூலமாக தெரிஞ்சிக்க இவங்களுடைய வாட்ஸ்அப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.